மனிதனை இறைவன் சோதிக்கக்கூடிய சோதனைகளில் மிக முக்கியமான அடிப்படை சோதனை பயத்தை கொண்டு ஒரு மனிதனை சோதிப்பது. நஷ்டம் ஏற்படும் போதோ, இழப்புகள் ஏற்படும் போதோ, தோல்விகள் ஏற்படும் போதோ முதலாவது அவனுடைய உள்ளத்தில் வருவது பயம். அந்த பயத்தை எதிர்கொள்ள முடியாமல் தான் அவன் பாவங்களை நோக்கி சென்று ஏதாவது ஒரு வழியில் தப்பிக்க வேண்டும் என்று முயன்று அவன் தன்னை நஷ்டத்தில் ஆட்படுத்திக் கொள்கிறான். மீண்டும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் மூன்று வழிகளில் இறை நம்பிக்கை கொண்டவனை பயமுறுத்துவான். இறை மார்க்கத்தை ஏற்று ஏற்றுக்கொள்ளும் போது வந்து சொல்லுவான், உன் தந்தையின் மார்க்கத்தை விட்டு முன்னோர்களின் வழியை விட்டு செல்கிறாய் என்று பயமுறுத்துவான். இறைவனுடைய வழியில் இறைவனை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளும் போது வந்து சொல்லுவான், உன் ஊரை விட்டு செல்வத்தை விட்டு பிரிந்து செல்கிறாயா என்று பயமுறுத்துவான். மூன்றாவது, இறை வழியில் போராடச் செல்லும் போது வந்து சொல்லுவான், இதில் உயிரிழப்புகள் ஏற்படும், உன் மனைவியை பிரியக்கூடிய நிலை ஏற்படும் என்று பயமுறுத்துவான். இந்த மூன்று பயத்தையும் உடைத்தெறிந்து யார் இறை வழியில் போராடி மரணிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை இறைவன் கட்டாயமாக்குகிறான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சோதனைகளின் போது, கஷ்டங்களின் போது, இருள்களின் போது ஏற்படக்கூடிய பயம்தான் ஒரு மனிதனை நிலை தடுமாறச் செய்கிறது. மூசாவின் தாய் பயந்தார்கள், ஃபிரௌன் உடைய கரத்தில் இந்த ஆண் குழந்தை கிடைத்தால் அறுத்து விடுவான் என்று. இறைவன் கூறினான் மூசாவின் தாயை பார்த்து, லா தஹாஃபி, பயம் கொள்ளாதே மூசாவின் தாயே, ஆற்றில் விடு, நான் சொல்கிறேன் விடு, இந்த குழந்தையை உன்னிடத்திலே மீட்டு கொண்டு வருவேன் என்று. எந்த ஃபிரௌனுடைய கரத்தில் கிடைத்தால் அறுத்து விடுவான் என்று பயந்தார்களோ அதே ஃபிரௌனுடைய கரத்தாலேயே மூசாவின் தாய்க்கு அந்த குழந்தையை கொடுக்கச் செய்தான் இறைவன், இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி இறைமறை சொல்லுகிறது, எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு இருக்கிறார்கள், அவர்களை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை காலு ஹஸ்புனல்லாஹ், இறைவன் ஒருவன் எங்களுக்கு போதுமானவன் என்று. மூசா ஹாரூன் ஃபிரௌனிடத்திலே இறைமறையை இறைமறை செய்திகளை எடுத்துச் செல்ல பயந்தார்கள். இறைவன் சொன்னான், லா தஹாஃபா, பயம் கொள்ளாதீர்கள் மூசா ஹாரூன், உங்களோடு கேட்பவனாக பார்ப்பவனாக இறைவன் இருக்கிறான் எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், அதுதான் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பயத்திற்கும் மருந்து. வலா தனியா ஃபீ திக்ரி, என் நினைவிலிருந்து விலகி விடாதீர்கள் ஒரு காலம், என்னை பயப்படுங்கள், இந்த உலகமெல்லாம் உங்களை பயப்படும். என்னை பயப்படாமல் உலக காரியங்களையும் வஸ்துக்களையும் எதிர்காலத்தையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் பயந்து கொண்டிருந்தால், என்னை மறந்து விட்டால் உங்களுடைய வாழ்வு முழுக்க இருளாலேயே சூடப்படும். இறைவனை பயப்படுபவர்களுக்கு எல்லா வழிகளும் எளிதாகும், இறைவனை மறப்பவர்களுக்கு எல்லா வழிகளும் இறுக்கமாகும்.